தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நீங்கள் TNPSC group one result பார்த்துட்டீங்களா? உங்கள் ஆல் டிக்கெட் தொலைஞ்சிருச்சா? இல்லை அங்கே அவங்க உங்களோட இதை வந்து காணோமா? நிச்சயமாக இதை அதில் எப்படி பார்க்குறது என்ன, அதை பற்றி ஃபுல் details பார்க்க போகிறோம். அதே மாதிரி TNPSC group ஒனுக்கு certificate என்னென்ன அப்லோட் பண்ணணும், எவ்வாறு அப்லோட் பண்ணணும், இ சேவை மையம் எங்கெங்கே இருக்குது, அதற்கான ஃபுல் details இந்த வீடியோ பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். TNPSC group one mains போகிற அத்தனை பேர்த்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா certificate அப்லோடுக்கு வந்து என்னென்ன அப்லோட் பண்ணணும், என்னென்ன certificate upload பண்ணணும், ஃபுல் details நம்ம கொடுக்க போகிறோம். சரியா? தயவு செய்து எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி நண்பா, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் போயிருங்க. ஓகேவா? டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் போன உடனே ஃபஸ்ட்டு வந்து அந்த மெமோ எடுத்துக்கங்க. ஓகேவா? இதில் உங்கள் நம்பர் இருக்கான்னு முத பாருங்கள். புரிஞ்சா? சரி சார், இந்த நம்பர் வந்து நான் வந்து என்னோடய ஆல் டிக்கெட் வந்து தொலைச்சிட்டேன், அதே மாதிரி என்னோடய இதை வந்து காணோம், இதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதற்கான வழியை முதல்ல பார்த்துருவோம். ஒன்றுமே பண்ண வேணாம், நீங்கள் வெப்சைட் போங்க, குரோமில் போங்க, டிஎன்பிஎஸ்சின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண டிஎன்பிஎஸ்சி வரப்போகுது. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண நீங்கள் ஒரு ஆப்ஷன் வரும், ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். ஓகேவா? இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இப்படி வந்துருச்சு, சைட்டு அண்டர் ரிவாப்னு வந்துருச்சு. ஓகேவா? இப்போ வந்து சைட்டு ஓப்பன் ஆகலை. என்னென்னா வந்து டிஎன்பிஎஸ்சியில் நிறையா வந்து ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க. அதாவது வந்து அவங்க வந்து நிறைய சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பண்ணுறதுனால இது ஓப்பன் ஆகலை. இதை தான் போய் நம்ம வந்து ஆக்சுவலி நம்ம வந்து நம்ம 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 ரெஜிஸ்டர் நம்பர் இதெல்லாம் பார்க்க முடியும். ஓகேவா? அதுக்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. சரி, இது வந்து இப்போ ஓப்பன் ஆகலை. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது? நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் மெயில் ஐடி போங்க. உங்கள் மெயில் ஐடி போனீங்கன்னா ஒரு மெயில் வந்திருக்கும். ஓகேவா? என்ன மெயில் வந்திருக்குன்னு காட்டுறேன். இது மாதிரி ஒரு டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு மெயில் வந்திருக்கும். Dear candidate, download the notice, certificate education posters uh, included in the C C S one two thousand nineteen communication website, upload the scanned original certificate. ஓகேவா? பத்துலேருந்து இருபத்தாறு வரைக்கும் டைம் இருக்குது, அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு வார்னிங் டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு மெயில் வந்திருக்கும். ஓகேவா? இந்த மெயில் வந்திருந்தாலே நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து அப்லோட் பண்ணலாம். புரிஞ்சா? அதாவது வந்து இது வந்து TNPSC group one வந்து எழுதின அத்தனை பேரும் பார்க்க வேண்டிய வீடியோ. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி நண்பா, அடுத்ததாக பாருங்க. அப்படி எனக்கு வந்து நான் மெயில் ஐடி தப்பாக கொடுத்துட்டேன், இப்போ நான் அடுத்ததாக என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. அதுக்கும் வந்து ஒரு சில வழிகள் இருக்குது.
ஒன்றுமே இல்லை நண்பா, நீங்கள் வந்து இங்கே வந்து போங்க. இது மாதிரி ஒரு ஹோம் பேஜ் வந்துச்சா, இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Click here is make payment of the two hundred ருபீஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் போங்க, இதில் போய் கேன்சல் கொடுத்துட்டு உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுங்க. லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டிங்கன்னா அது கீழே ஒரு ஆன்சர் வரும், அதை பாருங்கள். உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டு நான் கொடுத்துட்டேன். என்னோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு என் ஃப்ரெண்டோடது கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னே வந்துருக்கேன் பாருங்கள், you can upload your certificate in இ சேவை சென்டர். ஓகேவா? இது வந்து பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வரும், ஃபெயில் ஆனவங்களுக்கு வராது என்பதை தாழ்மையோடு சொல்லிக்கிறேன். சரியா? இப்போ வந்து ஃபெயில் ஆனவங்களா, இப்போ வந்து நீங்கள் வந்து உதாரணம் வந்து உங்கள் நம்ம லாகின் ஐடி பாஸ்வேர்டு இருக்குது. ஓகேவா? இப்போ நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறேன்னா, என் ஃப்ரெண்டோட ஆல் டிக்கெட் அடிக்கிறேன், அந்த நம்பர் இருக்கான்னு பார்ப்போம். இப்படி கூட நீங்கள் பார்க்கலாம். இதை கொடுத்துட்டு இந்த லாகின் ஐடி கொடுத்துட்டிங்கன்னா, சப்மிட் கொடுத்துட்டா இன்வாலிட் லாகின் ஐடி பாஸ்வேர்டு வரும். அதாவது இ சேவை மையத்தை போய் மொதல் கொடுங்கன்னு சொன்னால் உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் பாஸ்ன்னு அர்த்தம். அதாவது இன்வேலிட் லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்தால் நீங்கள் ஃபெயில்னு அர்த்தம். ஓகே நண்பா, இது வந்து தயவு செய்து பாஸ் பண்ணியிருக்கீங்களா பண்ணலன்னு பார்த்துங்க. திடீர்னு நீங்கள் பாஸ் பண்ணாலும் பண்ணியிருக்கலாம் எதர்ச்சியாக. அதனால் வந்து பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு கண்டிஷன் இருக்கீங்க. தயவு செஞ்சு பாருங்கள். அப்படி பாஸ் பண்ணால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, இது பார்த்துட்டு. சரியா? அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து இதோட மெமோ. இதை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். சரியா? மெமோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய ரிசல்ட்டில் போங்க, லாஸ்ட் லேட்டஸ்ட் ரிசல்ட்டில் போங்க. லேட்டஸ்ட் ரிசல்ட்டில் போன உடனே இங்கே போன உடனே வரும் டவுன்லோடு மெமோன்னு சொல்லியிருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். மெமோ கிளிக் பண்ண உடனே உங்களோட ரோல் நம்பர், ஓகேவா? இப்போ வந்து எனக்கு வந்து ரோல் நம்பர் தெரியாது, அதாவது வந்து நான் அதை வச்சு பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இ சேவை மையம், ஓகேவா? இ சேவை மையம் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் போகணும். ஓகேவா? இப்போ வந்து உதாரணம் சொல்லப்போனால் கோயம்புத்தூரில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது, சூலூரில் இருக்குது, கோயம்புத்தூர் நிறைய சென்டர்ஸ் இருக்குது இ சேவை மையம். அங்கே போனீங்கன்னா உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய உங்களுடைய இந்த ரெஜிஸ்டர் நம்பர் கிடச்சிரும். சரி நண்பா, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இதெல்லாம் வந்து இ சேவை மையம் எங்கெங்கே இருக்குன்னு அர்த்தம். நான் இதற்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்கள். ஏன்னா வந்து இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. இப்போ சென்னையில் வந்து இவ்வளோ இ சேவை மையம் இருக்குது, மதுரை, கோயம்புத்தூர், இது மாதிரி வந்து இ சேவை மையம் நிறையா இருக்குது. அங்கே போயிட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் கொண்டு போங்க. அதே மாதிரி வந்து உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு அதை போய் கொடுத்தாலே உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் எடுத்துக்கலாம்.
சரி நண்பா, கரூர், இது மாதிரி வந்து எல்லாமே இருக்குது, இதில் பார்த்துக்குங்க. சரி, இதற்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இ சேவை மையம் சென்டர்ஸ் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. சரி நண்பா, இங்கே போய் பண்ணிடுங்க மறக்காமல். அதே மாதிரி மெயின் எக்ஸாம் மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எப்போ எப்போ நடக்குதுன்னு பார்த்துங்க. பன்னிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி பத்தொம்போது, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி பத்தொம்போது, பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, மொத்தம் மூணு நாள் நடக்குது. சொல்கிறோம் மூணு பேப்பர், மூணு பேப்பரும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பேப்பர், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேப்பர். அதனால் வந்து எல்லாரும் நல்லா படிச்சுட்டு போங்க, நல்லா எழுதுங்க. All the very best. மெயின்ஸுக்கான சிலபஸ்க்கான டிப்ஸ்லாம் வேணும்னா நிச்சயமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து நான் கீழே கமெண்ட்டில் நிச்சயமாக பண்ணிங்கன்னா நிச்சயமாக அதற்கான தனிப்பட்ட வீடியோ நாங்கள் நிச்சயமாக போடுறோம், தயவு செய்து பார்க்கவும். சரி நண்பா, இதை பார்த்துக்கங்க, ஓகேவா? அதே மாதிரி அப்லோட் பண்ணுற டேட் வந்து பத்துலேருந்து இருபத்தி ஆறு, அதாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆறு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து எலெக்ஷன் இதெல்லாம் வரனால லீவ்ஸ்லாம் இருக்கனால உங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மறக்காமல் அன்றைக்கி அப்லோட் பண்ணிடுங்க. சரியா? இப்போ சர்டிஃபிகேட் என்ன அப்லோட் பண்ணணும்னு சொல்ல போகிறேன். அந்த நம்பர் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெமோ வரும். ஓகேவா? மெமோ வரும். இந்த மெமோவை வந்து மெமோ என்னென்னு சொல்லியிருக்காங்க நான் முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் அண்டு ரெஜிஸ்டர் நம்பர்லாம் இருக்கும். ஓகேவா? இதுதான் வந்து மெமோ. உங்களோட பெயர், உங்களோட மெமோலாம் இருக்கும். அதில் வந்து உங்களோட சிஎஸ்எஸ் நம்பர், அந்த இதெல்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி என்ன கொடுத்துருக்கான்னு சொல்லி பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு கொண்டு போகணும்னா உங்களோட S S L C mark sheet, tenth mark sheet very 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 important. அந்த சர்டிஃபிகேட்டை தயவு செஞ்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. அதில் என்னென்ன கொடுத்துருக்கீங்க, ஏன்னா வந்து இதை வந்து நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணுறது தான் உங்களுடைய வெரிஃபிகேஷன் இதெல்லாம் இருக்குது. ஏன்னா வந்து நீ வரக்கூடிய வெரிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு இதை வச்சு வெரிஃபிகேஷன் பண்ண போகிறாங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதில் தான் தப்பு பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான். தயவு செய்து கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள். அதே மாதிரி இ சேவை மையத்தில் காசு அதிகமாக கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. ஒரு ஃபோட்டோ பிடிங்க, எனக்கு என்னோடய மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், அதற்கான உடனடி தீர்வு நிச்சயமாக நான் வீடியோ போடலான்னு பார்க்குறேன். ஏன்னா வந்து இசை சில இ சேவை மையத்திலாம் அதிகமாக காசு வாங்குறாங்க சார், நிறைய புகார் வந்துட்டு இருக்கு. டைமிங் வந்து கரெக்டாக கொடுக்குற சார், நிறைய புகார்கள் வந்துட்டு இருக்கு. அந்த புகார்கள் ஏதாவது இருந்தால் நிச்சயமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வாயிலாக உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். சரின்பா, S S L C, U G degree, P G degree இதெல்லாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேவா? டென்த்து மார்க் ஷீட் மறந்துடாதீங்க. Tenth T C sorry college T C and S S L C twelfth mark sheet மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து evidence of qualification of Tamil, தமிழில் முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான குவாலிஃபிகேஷன் அது வந்து மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் U G degree certificate, P S T M certificate upload பண்ணணும். அதெல்லாம் தாங்க பிஎஸ்டிஎம் உங்கள் ஸ்கூலில் போய் சர்டிஃபிகேட் வாங்கிக்கிங்க. இந்த ஃபார்மேட்டில் வாங்கி கொடுத்தா கூட போதும், ஏன்னா அதான் அவங்க ஸ்கேன் பண்ணுவாங்க. இதை வாங்கி கொடுத்தா கூட போதும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் ஓ பிசினா பிசி, எம்பிசினா எம்பிசி, எஸ்சினா எஸ்சி, எஸ்டினா எஸ்சி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க, வாங்கலாம் போய் மறக்காம வாங்கிக்கிங்க. அதுக்கடுத்தது வந்து அவங்களோட வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கான சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கப்புறம் வந்து லேட்டஸ்ட் கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் ஒன்று வேணும். கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் வந்து யாராவது வந்து ஒரு அட்டஸ்டேஷன் வாங்கிக்கிங்க, ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் உங்களுக்கான சர்டிஃபிகேட் இருக்கும், அந்த சர்டிஃபிகேட் வாங்கிக்கிங்க. அதே மாதிரி டிடபிள்யூ டிடபிள்யூன்னு இருக்குது, அவங்க கேட்டகரியில் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் இருக்குது, அந்த சர்டிஃபிகேட் வாங்கிக்கிங்க. இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து கொண்டு போனால் போதும். இதில் மெயின் வந்து tenth twelfth college mark sheet, P S T M certificate, அதுக்கப்புறம் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் இது மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போனாலே அதிகபட்சம் போதும். அப்புறம் வந்து பிஎஸ்டிஎம், அப்புறம் வந்து கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் மறந்துடாதீங்க, அதை வந்து நீங்கள் வந்து இ சேவை மையத்திலே போய் வாங்கிக்கலாம். இது தவிர வேறு எதுவும் அதிகபட்சம் அவங்க சொல்லலை. இதை வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போனாலே போதும், நிச்சயமாக வந்து போதும் என்று சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? இதை தவிர வேறு எதுவும் அவங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் அவங்க கேட்க போகிறது கிடையாது. சரி நண்பா, சரி. இதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC group one syllabus. ஓகேவா? சிலபஸை வந்து சிலபஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அந்த சிலபஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஓகேவா? ஒன்றுமே இல்லை நண்பா, நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை. டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் போங்க, அப்படின்னு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதில் போய் பாருங்கள். இது T N P S C home page, welcome to டிஎன்பிஎஸ்சின்னு வருது. அதுக்கப்புறம் வந்து reschedule of the your examination dates, exam date change பண்ணியிருக்காங்க தெரியும்னு நினைக்கிறேன். ப்ரிலிமினரி எக்ஸாமோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் S C F physical and ranking test இருக்குது. அதுக்கப்புறம் S C F biodata, group two mains. இந்த குரூப் டூ மெயின்ஸ் இது மாதிரி தான் கொஷின் பேப்பர் இருக்கும், அதையும் சொல்லிக்கிறேன். கொஷின் பேப்பர் ஆன்சர் ஷீட் இப்படி தான் இருக்கும். சொல்லப்போனால் வந்து இதை பார்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப மெயின். ஒரு அஞ்சு கூட தான் கொடுப்பாங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவோடது மெயின்ஸோடது. அதே மாதிரி தான் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்லையும் இருக்கும், இதே மாதிரி தான். அதனால் இந்த பேப்பர் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஓகேவா? இதற்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் டவுன்லோட் பண்ணுங்கள். சொல்லப்போனால் இது வந்து இதுதான் வந்து மெயின்ஸ் எக்ஸாம். சொல்லப்போனால் வந்து மூணு பேப்பர், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது என்னென்ன படிக்கணும்னு சொல்லி என்ன வேணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக சொல்லித்தரேன். Modern history and India and Indian culture, social issue and Indian Tamil Nadu, general aptitude and mental ability. அதான் வந்து உங்களுக்கு ஆப்டியூடாக ஈஸியாக இருக்கும். சோசியல் இஷ்யூஸ் ரொம்ப முக்கியம். மாடர்ன் ஹிஸ்ட்ரி இதுதான் வந்து டாபிக். இதெல்லாம் சப்ப மேட்ரு, ஈஸியாக படிச்சா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். இது வந்து பேப்பர் ஒன். பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லை. Indian polity and emerging politics and trends occurs, அதாவது வந்து இந்தியன் அரசியலமைப்பு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் சொசைட்டி கேட்டிருக்காங்க அண்ட் கல்ச்சுரல். பேப்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் புவியியல் எக்கனாமிக்ஸ் கேட்டிருக்காங்க, இந்தியன் எக்கனாமிக் கேட்டிருக்காங்க. இதுதான் நண்பா இருக்கிறத வச்சு ஈஸியான மெயின்ஸ் எக்ஸாம்னா டிஎன்பிஎஸ்சி group one தான். செம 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 ஈஸியானது. எதை நினச்சி கவலைப்பட தேவையில்லை. இது எப்படி படிக்கணும் என்ன வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக கீழே கமெண்ட் பண்ணி நிச்சயமாக சொல்லித்தரேன். அதனால் தயவு செஞ்சு அப்லோட் பண்ணும்போது இதை அப்லோட் பண்ணுங்கள். இது டிஎன்பிஎஸ்சி group one எல்லாத்துக்கும் தெரியணும்.
ஏன்னா இனிமேல் வரக்கூடிய மெயின்ஸாக இப்படி தான் இருக்க போகுது. அவங்களும் இதை வந்து தயவு செஞ்சு இதை பார்க்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஓகே நண்பா, தயவு செய்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி விடைபெறுவது TNPSC Mathivanan P N P D C. வெற்றி நிச்சயம் வெல்வதாம், வெற்றி நிச்சயம் வெல்வதாம், வெற்றி நிச்சயம் வெல்வதாம். நன்றி, வணக்கம். டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி, TNPSC group one வேலை உறுதி. இந்த வருஷம் நீங்கள் வேலையில் இருக்கணும். வேலையில் இருப்பீங்களா? வேலையில் இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.